ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 99. Open பண்ணா போன பாட்டுல நம்ம ஆளுங்க மரக்கட்டையெல்லாம் எடுத்து கொண்டு வந்தாங்கல்ல, அதை வச்சு ஷிப்பெல்லாம் ஒரு வழியா சரி பண்ணி அவங்க பாட்டுக்கு சல்லுன்னு போவாங்க. அப்படி போனவங்க ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணிடுவாங்க. என்னன்னா இதுக்கப்புறம் சாண்ட் பைரட்ஸ் எல்லாம் அங்க வரமாட்டாங்களாமா. ஏன்னா இந்த இடம் பல ஆண்டுகளா வாழ்ந்து செத்து போன முன்னோர்களுக்கு சொந்தமான இடமாமா. சொல்ல போனா இந்த டெசர்ட்ல யாரு வேணாலும் ஃப்ரீயா சுத்தலாம், ஆனா எல்லாராலையும் இங்க சர்வே ஆக முடியுமாங்கிறது டவுட் தான். இப்ப என்னன்னா இங்க இருந்து நம்ம ஆளுங்க அப்படியே டிராவல் பண்ணி போனா அங்க ஒரு ஊர்ல தண்ணி கிடைக்கும்னு சொல்லுவான். சரி நீங்க என்ன பண்ண போறீங்க வரலையான்னு கேட்டா நாங்க ஜாலியா எப்பவும் போல இருக்க போறோங்கிற மாதிரி சொல்லுவான். எப்படி எங்களை மாதிரியானவன அட ஆமாப்பான்னு சொல்லி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சிரிப்பாங்க. அந்த டைம் நம்ம விவி அந்த ரசா பண்ண லுக்கு விடுவா, அவ செம கான்ல இவ்வளவு லுக்கு விடுவா. சோ இப்படி எல்லாம் இங்க பேசி முடிச்சுட்டு பை பை சொல்லிட்டு கிளம்புவாங்களா. அத்தனை பேத்துக்குமே ரொம்ப சந்தோஷம் எப்படி ஒரு நல்லவங்களை மீட் பண்ணது. அப்ப அந்த விவி ரசாவை சோகமா பாப்பா. அவ என்னடானா இவளுக்கு டாட்டா சொல்லிட்டு இருப்பா. உடனே அவளுக்கு செம ஷாக் ஆயிரும். ஏன்னா இவ மேல அவ கான்ல இருந்தாலே இருந்தாலும் பை பை சொல்றான்னு ஆனந்த கண்ணீரோட இவளும் பை பை சொல்லுவா. இப்ப என்னன்னா ஏஸ் எங்க போனான்னு தெரியல, ஆனா எப்படியும் வந்துருவான்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதே நேரம் இங்க பார்பர் பைரட்ஸை ஏதோ ஒரு லூசு பைய தூரத்துல இருந்து பாத்துட்டு ஐயோ பைரட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்களா, இந்த மேட்டரை உடனே இன்ஃபார்ம் பண்ணுமேன்னு அடிச்சு புரண்டு ஓடுவான். ஆக்சுவலா இது ஒரு சின்ன கிராமம் போல. அங்க ஒரு முள்ளு மண்டையன் மேயரை ஏமாத்தி தின்னுட்டு இருக்கான். அதாவது அவங்களுக்கு ரெபல் ஆர்மி வந்து இவங்களை அட்டாக் பண்ணிடுவாங்களோன்னு ஒரு பயம். எந்த ஆர்மியா இருந்தா என்ன நாங்க பாத்துக்கிறோம், எங்களுக்கு எல்லாம் அது சப்ப மேட்டர்னு சொல்லி அவனுக்கு கூட்டமே நல்லா முக்கு முக்குன்னு முக்கிட்டு இருப்பானுங்க. அந்த மேயருக்கு இப்ப என்ன பயம்னா ரெபல் ஆர்மிக்கும் ராயல் ஆர்மிக்கும் சண்டை வந்துச்சுன்னா இவங்க நிலைமை டண்டானக்கா தான். சோ அந்த டைம் இவங்க எல்லாத்தையுமே காப்பாத்துறதுக்கு ஆள் வேணும்ல. சோ அதனால இவங்களுக்கு சாப்பாடெல்லாம் போட்டு நைஸா கரெக்ட் பண்ணி வச்சிட்டோம்னா இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லி சாப்பாடு போடுவாரு. அதுல ஒருத்தன் நாங்க என்ன சாப்பிட்டுட்டு எஸ்கேப் ஆற ஆள் மாதிரி தெரியுதாங்கிற மாதிரி கேப்பான். உடனே அந்த முள்ள மண்டை மண்டையா வாயோட ஒரு மிதியை போட்டு அதெல்லாம் ஒரு பஞ்சாயத்தும் இல்ல, நாங்களும் ரெபல்ஸ் தான், அப்பெல்லாம் இந்த இடத்த அவ்வளவு சீக்கிரத்துல விட மாட்டோம் அப்படி இப்படின்னு கிங்க வேற பெருமையா பேசுவாங்களா. உடனே மேயருக்கும் செம ஹாப்பி. சார் ரைட், உங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே நான் பார்த்து பக்குவமா பண்றேங்கிற மாதிரி சொல்லுவான். அவனுங்களும் நாங்க சேஃப்டியா பாத்துக்குவோம், ஆனா அதுக்கு சாப்பாடும் சரக்கும் மட்டும் நல்லா கொடுத்தா போதுங்கிற மாதிரி சொல்லுவானுங்க. மேயருக்கு அதெல்லாம் ஒன்னும் பஞ்சாயத்து இல்ல, எல்லாமே பக்காவா பண்ணிடலாங்கிற மாதிரி சொல்லிட்டு போவாரு. அப்ப கூட இருக்கவன் அந்த முள்ளு மண்டையன் கிட்ட நம்மளை எப்பண்டா ராஜா ரெபலா மாத்தினாரு, ஏன்டா தேவையில்லாதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்டா அவனோட ஐடியா என்னன்னா இந்த மாதிரி கிராமத்துல நல்லா ஜாலியா சாப்பிட்டு இருக்கணும்னா இப்படி எல்லாம் ஏதாச்சும் கதை கட்டினாதான் உண்டு, அதனால பேசாம சாப்பிட்டுன்னு அவன் பாட்டுக்கு வெளுத்து கட்டிட்டு இருப்பான். அந்த டைம் பைரட்ஸ் வராத ஒருத்தன் பார்த்தான்ல, அவன் அடிச்சு புடிச்ச அந்த மேட்டர் இந்த முள்ளமன்றி கிட்ட வந்து சொல்லுவான். உடனே அவனுக்கு செம ஷாக்கு, நிஜமாவே வர்றாங்களான்னு கன்ஃபார்ம் வேற பண்ணிக்குவானுங்க. இந்த மாதிரி ஆளுகள்லாம் வந்தா டவுனை காப்பாத்துறதுக்கு நின்னு சண்டை போடுவோன்னு சொல்லிதான் சரக்கும் சாப்பாடும் வாங்கி தின்னுட்டு இருக்கானுங்க. ஆனா இப்ப அந்த மேட்டரை கேட்டவனே பீதி ஆகுறானுங்க. சரி என்ன பண்ணலான்ட்டு அந்த முள்ளமன்றி கிட்ட கேட்டா இதுக்கு மேல என்ன வெட்டி பேச்சுன்னு சொல்லி சாப்பாடு கொஞ்சம் மூட்டையில கட்டிட்டு பேசாம இங்க இருந்து எஸ்கேப் ஆயிடலாமா. அவனு ஆளுகளே ஷாக் ஆவானுங்க. ஏன்னா இப்படி அவன் சொல்லுவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சரி இப்ப இவங்க தப்பிச்சு போனாங்கன்னா மட்டும் என்ன ஆகும், சாப்பாடு இல்லாம இந்த பாலைவனத்துல பசியில தானே சாகணும். இத சொன்ன அவனுக்கு அதெல்லாம் கவலை இல்ல. ஏன்னா இங்க இருந்து எஸ்கேப் ஆனா இன்னும் ஏகப்பட்ட வில்லேஜ் இருக்கு, அங்க எங்கேயாச்சும் போயாச்சும் பொழைச்சிக்கலாம். ஆனா இங்க பைரட்ஸ் கூட சண்டை போட்டா சங்கு தானே, அதனால தேவையில்லாத பஞ்சாயத்து நமக்கு எதுக்கு போலான்னு சொல்லிட்டு கிளம்புனா செம்மையா பீதியாவானுங்க. என்னன்னு பார்த்தா அந்த பெரிய சைஸ் உடக்கா வந்து நிக்கும். அதை கூப்பிட்டு வந்தது வேற யாரும் இல்ல, நம்ம ஏஸ் தான். அவன் பார்த்தா அங்க உட்காந்து தின்னுட்டு இருப்பான். அதை கூட யாருமே கவனிக்கல. இதுல வேற கழுவி கழுவி ஊத்துவான். ஏன்டா லூசு பயலுகளா இப்படி பயந்தடிச்சு ஓடுறீங்களே, நீங்க எல்லாம் ஒரு ரெபல் சோல்ஜர்ஸ், உங்களுக்கு வெக்கமா இல்ல, நல்லா மாடு மாதிரி வாழ்ந்திருக்கீங்கல்ல, இப்படி பயந்தாங்கோலியா இருக்கீங்களேன்னு சொன்னவொன்னே அவனுக்கு காண்டாயிரும். யாரா நீ, உன் வேலையை மட்டும் பாரு, எங்க வெளியில வராதுன்னு கையெல்லாம் முறுக்கிட்டு வருவானுங்க. ஏசு ஒரு லுக்கு மட்டும் தான் விடுவான். அடுத்த செகண்ட் உள்ள டம்மு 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 டம்முன்னு சத்தம் கேட்கும். பார்த்தா எல்லாம் செவுத்துல சொருகிட்டு கிடப்பானுங்க. அந்த முள்ளமன்றி பயெல்லாம் பார்த்துட்டு ஆடி போயிருவான். அட்டேங்கப்பா என்ன அடி அடிக்கிறான்னு. அதுக்கப்புறம் பாத்திரத்தை கொடுத்து இந்த இடத்துல சாப்பாடெல்லாம் நல்லா இருக்குன்னு உடனே ஆமா sir, thank you sir, sorry சார்னு சொல்லிட்டு அடி வாங்கின அவனு ஆளு எல்லாத்தையுமே பார்ப்பான். பார்க்கும் போதே தெரியுது அடி ஒன்னொன்னு இடி மாதிரி விழுந்திருக்குன்னு. இதுக்கப்புறம் இவங்கிட்ட எல்லாம் மோத முடியுமா? அதனால கால்ல விழுந்து நீங்க சாதாரண ஆளே இல்ல, ஏதாச்சும் தப்பா பண்ணியிருந்தா எங்களை மன்னிச்சிருங்க, ஆனா கண்டிப்பா எங்களால சாண்டு பைரட்ஸுக்கு எதிராலாம் நின்னு சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது, அந்த அளவுக்கு நாங்க ஒர்த்தே இல்ல, ப்ளீஸ் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்பான். அப்படியா, அப்படின்னா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கம்மா, எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, பக்காவா பண்ணிடலாமானா. அப்படியே கட் பண்ணா நம்மால சாப்பிடறதுக்கு குடிக்கிறதுக்குன்னு தண்ணி எல்லாம் எடுத்துக்கிட்டு வேகமா பாலைவனத்துல வந்துட்டு இருப்பான். தூரத்துல பார்த்தா நம்மளாலே வந்துட்டு இருப்பாங்க. அவ்வளவுதான், ரெண்டு பேரும் மீட் பண்ணிட்டாங்க. செம ஹாப்பி. அட மேட்டர் என்னன்னா சாண்டு பைரட்ஸ் நம்மளால இறக்கி விட்டு போனாங்கல்ல, அந்த டைம் தான் அந்த முள்ளமன்றியோட ஆளு சாண்டு பைரட்ஸ் அட்டாக் பண்ண வர்றாங்கன்னு தப்பான தகவலை கொடுத்துட்டான். ஆனா சாப்பாடு தண்ணிக்காண்டி நம்மளுக்கு தானே வந்துட்டு இருந்தாங்க. சோ ஏஸ் வந்து நீங்க தான் அப்ப சாண்டு பைரட்டா வந்ததான்னு கேட்டா இல்ல, அவங்க எங்களை விட்டுட்டு போனாங்கன்னு சொல்லுவானா. ரைட்டு, ஏதோ ஒண்ணு. இப்ப நம்ம ஆளுகளுக்கு தேவையான அளவுக்கு சாப்பாடும் தண்ணியும் கொண்டு வந்திருக்கானாமா. போதுமான்னு பார்த்தா நிறையவே இருக்கு. எல்லாம் அசந்துருவாங்க. பரவாயில்லப்பா ஏசு வேற லெவலு, நல்ல வேலை அவன் தம்பி மாதிரி இல்லன்னு. ஏன்னா நம்ம பையனா தின்னு தீத்துட்டு தான் வந்திருப்பானே தவிர கொண்டு வந்திருக்க மாட்டான். அப்புறம் எல்லாருமே தாகமா இருக்கு தண்ணி குடிக்கணும் அப்படி இப்படின்னு போய் குடிக்க போவாங்க. ஆனா விவி என்ன கேட்பானா, உங்ககிட்ட காசு கிடையாது, அப்படி இருக்கும்போது திருடிட்டு வந்தீங்களான்னு கேப்பா. அதெல்லாம் இல்ல, ரெபல் ஆர்மி கொடுத்தாங்கன்னு சொல்லுவானா. எல்லாத்துக்குமே சம ஷாக்கு, இது அவனுங்களான்னு. ஆட அவனுங்க டூப்ளிகேட் தானே, அது ஏசுக்கும் நல்லாவே தெரியும். இந்த மாதிரி ரெபல் சோல்ஜர்ஸ்னு சொல்லிட்டு இருக்க டம்மி ஆளுங்க இங்க இந்த வில்லேஜ ப்ரொடெக்ட் பண்றதுக்காண்டி ஹையர் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா அவனுங்களே டம்மி. சோ அது தெரியாம வில்லேஜஸ் எல்லாம் ஏமாந்துட்டு இருக்காங்களாமா. இத சொல்லும் போதே விவிக்கு ரொம்ப ஷாக் ஆகும். சரி அவங்க பாடி கார்ட்ஸ்னு சொல்றாங்கல்ல, கண்டிப்பா எப்பமாச்சும் மாட்டிக்குவாங்கல்லன்னு சொல்லி கேட்டா அங்கதான் ஒரு மேட்டர் இருக்கு. என்னன்னா இவனுங்க ரெபல் ஆர்மின்னு சொன்னாலே திருட்டு பயலையெல்லாம் மிரண்டு ஓடிடுவானுங்க. அதுவே அவனுக்கு செம கன்வீனியன்ட். இதுக்கு மேல என்ன வேணும்? அந்த பேரை வச்சே பணத்தையும் புகழையும் ஈஸியா சம்பாதிச்சுக்குவானுங்க. அப்படின்னா ரெபல் சோல்ஜர்ஸ்னு டம்மி ஆளுகெல்லாம் இந்த மாதிரி வேலையை பண்ணிட்டு இருந்தாங்கன்னா வில்லேஜ் எல்லாம் சேஃப்டி இல்லாம கண்ணா பின்னு கண்டமாகுமே. அதை நினைச்சு அவ கவலைப்படுவா. உடனே சஞ்சய் அப்ப போய் நாலு போடு போட்டு ஓட விட்டுலாமா. ஆனா ஏஸ் என்ன சொல்லுவான்னா அங்கதான் பஞ்சாயத்து, இவனுங்களாச்சும் பொய் சொல்லிட்டாச்சும் அந்த வில்லேஜ கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா பாத்துக்கிட்டு இருக்கானுங்க. ரெபல் ஆர்மின்னு சொல்லும் போது மத்தவங்க எல்லாம் பயந்தடிச்சு ஓடிடுறாங்கல்ல, இப்ப அவனுங்க இல்லன்னா மொத்த வில்லேஜையுமே ஈஸியா வந்து சூறையாடிட்டு போயிருவானுங்க. அதனால எல்லாம் ஒரே கணக்கு தான்மா. ஆனா விவிக்கு கவலை, ஏன்னா மக்களை இப்படியா ஏமாத்தி வைக்கணும். ஏஸ் என்ன சொல்லுவான்னா இது என்னோட தாட்டு, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க, நான் கண்டிப்பா தடுக்க மாட்டேன்பா. நம்ம விவிக்கு இன்னுமே ரசா சொன்னது, அவ இவளுக்காண்டி வெயிட் பண்ணது, ஃபீல் பண்ணதுன்னு அந்த விஷயத்தெல்லாம் யோசிச்சு பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணுவா. ஏன்னா இவங்க கிங்டமால சுத்தி இருக்க எல்லா குட்டி குட்டி வில்லேஜஸையுமே ஒழுங்கா பாத்துக்க முடியல. அதனால மக்களை பாதுகாக்க இந்த மாதிரி சோல்ஜர்ஸ் இருக்கிறது தப்பு இல்லம்பா. என்ன சொல்ல வரான்னு கேட்டா இப்ப வில்லேஜ்ல இருக்கானுல்ல, நிஜமாவே அவனுக்கு ஒர்த்தான சோல்ஜர்ஸா இல்லையான்னு செக் பண்ண போறாளாமா. அது எதுக்கு செக் பண்ணும், அவனுக்கு தான் டுபா கூறாத்தே. அவளோட நம்பிக்கை என்னன்னா ஒரு வேளை அவனுக்கு நிஜமாவே ரெபல் சோல்ஜர் மாதிரி இந்த வில்லேஜை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைச்சானுங்கன்னா அவனுங்களால என்ன முடியும்னு நம்ம பாப்போம்பா.
அதாவது அவனுங்க மனசை செக் பண்ண போறா. இப்ப என்னன்னா ஒரு விஷயம் அவளுக்கு கேட்க கஷ்டமா தான் இருக்கு. ஆனா எனக்காண்டி நீங்க ஒரு விஷயம் பண்ணணும்னு உடனே எல்லாத்துக்குமே செம ஹாப்பி. எதுவா இருந்தாலும் தட்டி தூக்கிடலாம், இதுக்கப்புறம் தான் எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா போதும்பாங்க. அடே இது விளையாட்டுல சீரியஸ் ஆடுறா லூஃபின்னு எல்லாம் பச்சை பச்சையா திட்டிட்டு இருப்பாங்க. அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான், போய் அவனுங்களை வெளுத்து வாங்கிட்டு வந்துடலாம், அவனுங்க எல்லாம் ஃபேக் சோல்ஜர்ஸ் தானேன்னு. அவனுக்கு தான் எதை உருப்படியா சொன்னாலும் சுத்தமா புரியாதே. அப்படியே கட் பண்ணி அந்த வில்லேஜுக்குள்ள காட்டுறாங்க. அங்க பெரிய மண்பானைக்குள்ள ஒளிஞ்சு உட்காந்துக்கிட்டு பதறிட்டு இருப்பானுங்க. என்னன்னா ஏசி அவனுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு போய் ஒரு மணி நேரம் ஆச்சு, இன்னும் வரவே இல்லை. ஏதாச்சும் பஞ்சாயத்தா இருக்குமோன்னு டவுட். ஆனா அந்த முள்ளமன்றி தலையன் கான்பிடண்டா இருப்பான். ஏன்னா அவன் வேற லெவல்ல சண்டை போட்டான்ல, கண்டிப்பா அங்க எல்லாத்தையுமே அடிச்சு தெருக்கி விட்டுட்டு இருப்பான்னு தான் சொல்லுவான். ஒருவேளை அவன் அடி வாங்கி இருந்தான்னா அந்த பைரட்ஸ் எல்லாம் இங்க உள்ள வந்து இவங்களையும் பொளந்து கட்டிடுவானுங்களே. இதை சொல்லி அந்த முள்ளமுண்டியோட ஆளுகள்லாம் உசுப்பேத்தி விட்ட உடனே அவன் முடிவு பண்ணிட்டான், இதுக்கப்புறம் இங்க இருந்தா வேலைக்கே ஆகாது, உசுரை காப்பாத்துறதா முக்கியம், அதனால சட்டு புட்டுன்னு கிளம்புவோன்ட்டு ஃபர்ஸ்ட் அவன் கிளம்புவான். அவனை ஃபாலோ பண்ணி பின்னாடியே வருவானுங்க. அவன் யாருமே இல்ல எஸ்கேப் ஆயிடலான்னு சொல்லி டோரை திறந்துகிட்டு வெளியில வந்தா வில்லேஜ் மக்கள் அத்தனை பேரும் வெளியில நின்னு பயங்கரமா சீரா பண்ணிட்டு இருப்பாங்க. சூப்பர் வந்துட்டீங்களா, வாங்க வாங்க, உங்களால கண்டிப்பா முடியும், நீங்க எதுக்கு கிளம்பிருக்கீங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும், உங்களை தான் நாங்க நம்பி இருக்கோம் அப்படி இப்படின்னு சொன்ன உடனே ஆஹா வசமா வந்து மாட்டிட்டோம் போலேன்னு அப்படியே முழிச்சுக்கிட்டே நிப்பானா. அப்ப அந்த மேயர் வந்து சொல்லுவான், எனக்கு தெரியும் அந்த சீ பைரட்ஸ பார்த்தோன்னே நீங்க அட்டாக் பண்ண வருவீங்கன்னு, நீங்க வேற லெவல் அப்படி இப்படின்னு பாராட்டுவானா. எது சீ பைரட்ஸ் வேறையான்னு அப்படியே மிரண்டு போயிருவானுங்க. அப்படின்னா அப்ப வந்தது சாண்ட் பைரட் இல்லையான்னு மேயர் என்ன சொல்லுவாரு, சீ பைரட் தான் வந்திருக்காங்க, அவங்க தான் சாண்ட் பைரட்டை விட ரொம்ப கொடூரமானவங்களாச்சே, அதுவும் பயங்கரமான ஒரு பைரட் வேற வந்திருக்கானாமா, 30 மில்லியன் பெரி பவுண்டி அவன் தலைக்கு மட்டும் இருக்குன்னு நம்ம லூஃபியோட போஸ்டா காட்டுவான். அவ்வளவுதான் செம்மையா பீதி ஆயிருவானுங்க. அவனை இவங்க தான் போட்டு தள்ளுமாமா. இதுக்கு பயங்கரமா டான்ஸ் எல்லாம் ஆடி சேர பண்ணுவானுங்க. நார்மலா ஒரு ஆளு வந்தாலே தெரிச்சடிச்சு ஓடிடுவானுங்க. இதுல இவ்வளவு பெரிய பைரட் வேற வந்திருக்கான், என்ன பண்றதுன்னு தெரியலடா பாண்டுரங்கான்னு பயந்துட்டு இருக்கும் போது உங்களால முடியும், அந்த ஸ்டூபிட் சீ பைரட்டை மட்டும் விட்டுறாதீங்க, நீங்க தான் மாசு, நீங்க தான் ஸ்ட்ராங்குன்னு சொல்லி குழந்தைங்க எல்லாம் வந்து உசு பேத்து அவனுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இல்ல மக்கள் வேற அவனை முடிச்சு விடுங்க, காலி பண்ணுங்க அப்படி இப்படின்னு கத்துவாங்களா. உடனே அவனும் சீரியஸா கிளம்புவான். என்ன பாஸ் நிஜமாவே சண்டை போட போறமான்னு ஒருத்தன் கேட்பான். ஆனா அந்த பச்சை தொப்பி என்ன லூசு மாதிரி பேசுற, நம்மால எப்பவும் சீரியஸ் ஆக மாட்டான்பா. அதையே தான் அந்த முள்ள முட்டையும் சொல்லுவான். என்னன்னா இப்போதைக்கு இவங்க இந்த டவுனை விட்டு வெளியே போகணுமாமா, அப்படி வந்ததுக்கு அப்புறம் பைரட்ஸ் எல்லாம் எந்த வழியா வராங்களோ அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல ஓடி போயிடலாமா. நம்ம ஓடிட்டா அப்ப மத்தவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா அவன் கண்டுக்காம போவான். இப்படி இவனுங்க பேசுறது எல்லாத்தையுமே ஏசு கேட்டுட்டு இவனுங்க எல்லாம் திருந்த மாட்டானுங்கிற மாதிரி போவான். இங்க காமெடி என்னன்னா இவனுங்க பாட்டு எஸ்கேப் ஆகலான்ட்டு அவனுங்க பாட்டுக்கு வந்தா அந்த மொத்த வில்லேஜும் இவனுங்களை ஃபாலோ பண்ணி வந்துகிட்டே இருக்கு. நேரா கேட்டுக்கிட்ட வந்ததும் அவன் பிளான சொல்லுவான். என்னன்னா டோரை திறந்த உடனேயே பைரட் இல்லாத சைடு நம்ம பிச்சுக்கிட்டு ஓடணும், ரெடியான உடனே ஓகே பானுங்க 1 2 3ன்னு சொல்லிட்டு டோரை திறந்துகிட்டு ஓட ட்ரை பண்ணா அவனுக்கு செம ஷாக்கு. என்னன்னா நம்மளுக்கு அந்த கதவை சுத்தி ரவுண்டு கட்டி நிக்கிறாங்க. போச்சு தொக்கா மாட்டிட்டானேலா. இதுல வேற அந்த மேயர் ரெபல் ஆர்மி மாஸ் காட்டுங்க, அவனுங்களை வச்சு செஞ்சிருங்க, அவனுங்க கதறது இங்க கேட்கணுமா, என்ன தாண்டா இனி கதற விட்டு பொழக்க போறானுங்கன்னு கண்ணீர் விட்டு அவன் தேம்பி தேம்பி அழுகிறதோட நம்மளுக்கு டெரரா வந்து நின்னானுங்களே. உடனே இவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. உடனே பயந்து போய் சமாளிக்க ட்ரை பண்ணுவான். நாங்க எல்லாருமே ஒரு டிராவலர்ஸ், இந்த வழியா கிராஸ் பண்ணி போனா அவ்வளவுதாங்கிற மாதிரி. ஆனா அப்படி சொல்றதுக்குள்ளேயே அந்த ஊரோட மேயர் சும்மா இல்லாம மேல போய் நின்னுகிட்டு, டேய் சீ பைரட்ஸ், உங்க எல்லாத்தையும் இவங்க காலி பண்ண போறாங்க, இவங்க 4 பேரு வேற யாரும் இல்ல ரெபல் சோல்ஜர்ஸ், உங்க எல்லாத்தையும் துவைச்சு தொங்க போட போறாங்கன்னு சொன்ன உடனே அவனுக்கு அங்க அள்ளு விடும். யோ கொஞ்ச நேரம் வாய மூடிட்டு சும்மா இருயா, நீ ஏன் அவங்கள உசுப்பேத்தி விடுறாமா? ஆனாலும் விடாம பில்டப் பண்ணுவானுங்க. எங்களுக்கு தெரியும் நீங்க தெரிக்க விட போறீங்கன்னு, மாஸ் காட்டுங்க அப்படி இப்படின்னு. ஆனா அவனுங்க பதறத பார்த்தவனே இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு அவனுங்க எல்லாம் ஒன்னுத்துக்கும் லாக்கி இல்லன்னு. பேசாம நம்மளே இவங்களை பாத்துக்கலாங்கிற மாதிரி சொல்லுவா. ஆனா விவிக்கு இன்னும் கான்பிடன்ட் இருக்கு போல, இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம் ஏதாச்சும் பண்ணுவாங்கன்னு. ஊர் மக்கள்லாம் ரெபல் சோல்ஜர்ஸ் உங்களால கண்டிப்பா முடியும், அவங்கள விடாதீங்க, அடிச்சு தெறிக்க விடுங்க, நீங்க யாருன்னு உங்க வெயிட்ட காட்டுங்க அப்படி இப்படின்னு. எங்கத்த காட்டுறது, அதான் கோர்த்து விட்டீங்களேன்னு முழிப்பானா. லூஃபி கூப்பிட்டு நீங்க தான் ரெபல் சோல்ஜர்ஸான்னு கேட்டா இல்லவே இல்லன்னு தேம்பி தேம்பி அழுவானுங்க. இதுல வேற எஸ்கேப் ஆற சான்ஸும் மிஸ் ஆகி போச்சா. சோ என்ன பண்றதுனே தெரியல. அந்த டைம் ஏஸ் எங்கேயோ ஒளிஞ்சு இருந்துகிட்டு, ஏ லூசு பயலுகளா, இது உங்களோட சண்டை, நீங்க தான் நின்னு சண்டை போட்டாகணும், வேற வழியே இல்ல, ட்ரை பண்ணுங்கம்மா. ஆனா இவனுங்க சண்டை போற மாதிரி எல்லாம் இல்ல. ஏசு எப்படியாச்சும் எங்களை எஸ்கேப் பண்ணி விடு, கண்டிப்பா எங்களால முடியாது, நாங்கெல்லாம் ஃபேக் டுபா கூறுங்க, செருப்படி தான் வாங்கிட்டு வருவோங்கிற மாதிரி சொல்லுவானுங்களா. ஏஸ் அப்பவும் விடாம உசுப்பேத்துவான், நீங்க எல்லாம் ஆம்பளைங்க தான்டா, போங்கடா போய் சண்டை போடுங்க, இன்னும் இப்படியே எத்தனை நாளைக்கு இருக்க போறீங்க அம்மானா. அப்ப அந்த முள்ளு மண்டைய கண்ணுக்கு குழந்தைங்க எல்லாம் அங்க ஜாலியா ஓடிட்டு இருக்கிறது தெரியும். கூட இருக்கவங்க எல்லாம் என்ன பண்ணலாம் பாஸ், எஸ்கேப் ஆற சான்ஸும் இல்லையேங்கிற மாதிரி கேட்பாங்க. உடனே அவன் டெரரா திரும்பி இதுக்கு மேல என்ன பண்றது, நம்ம ஸ்டைலையே போய் சொல்லி சதற விட வேண்டியதாமா. என்ன அப்படி சொல்ல போறான்னு பார்த்தா இவங்க மட்டும் ரெபல் சோல்ஜர்ஸ் இல்லையாமா, இந்த வில்லேஜ்ல இருக்க 100 மில்லியன் பேரும் ரெபல் சோல்ஜர்ஸ் ஆமா, அதனால சிக்குனீங்கன்னா செஞ்சு விட்டுருவோம்னு சொன்ன உடனே எல்லாருமே முழிப்பாங்க. அட லூசு பயலுகளா, என்னடா இப்படி கோர்த்து விட்டீங்கன்னு. சோப்பு நான் கூட இதை விட நல்லாவே போய் சொல்லுவேன், ஆனா நீங்க ரொம்ப ரொம்ப மோசம்டாமா. ஏன்னா இந்த வில்லேஜ்ல எப்படி 100 மில்லியன் பேர் இருப்பாங்க, ஆனா நம்மளாலதான் ஹைலைட். லூஃபி எல்லாம் எது 100 மில்லியன் பேர் இருக்காங்களான்னு மிரண்டு போயிருவான். அட பாவி, அவன் சொல்றானா அதை போய் நம்பிட்டியாடா உடனே, ஓ அவன் பொய் சொன்னானான்னு அதுக்கப்புறம் தான் சொல்லுவான். இதுல வேற சாப்பிடும் பயந்துட்டான் போல, நல்ல வேலை பொய்யுமா, ஏன்னா அவனுக்கு பயத்துல வேர்த்துருச்சு. அட பாவிகளா எல்லாம் இப்படி இருக்காங்களேன்னு சோரம் முழிப்பான். இங்க லூஃபிக்கு பொய்யாடா சொல்றானே காண்டாயி நீ செத்தடான்னு அட்டாக் பண்ண ரெடி ஆவானா. ஐயோ பொய் சொல்றோன்னு கண்டுபிடிச்சிட்டானேன்னு பீதியில இருக்கும் போது நம்மால கம் கம்னு சொல்லி கையை வச்சு மூஞ்சோட ஒரே அடி அப்படியே தெரிச்சு அடிச்சு போய் விழுவான். நின்ன இடத்துல இருந்தே ஒரே அடியில அடிச்சு தெறிக்க விட்டுருக்கான். அதுவும் அடிச்ச அடியில அவன் தேய்ச்சிக்கிட்டு அம்மா தூரம் போயிருப்பான். அப்பவே தெரிஞ்சுக்கிச்சு நம்மள்ட்ட டெவில் ஃப்ரூட் பவர் இருக்குன்னு. ஒரே அடியில நாக் அவுட் பண்ணிருக்கானுங்கன்னா கண்டிப்பா எந்த ரெபல் சோல்ஜர்ஸாலும் இவங்க கிட்ட சண்டைக்கு நிக்க முடியாதுன்னு ஊர் மக்கள்லாம் பயந்துருவாங்க. லூஃபியை புடிச்சிங்க நமி பச்சை பச்சையா திட்டுவா. ஆமா அவனுங்களை நாக் அவுட் பண்ணிட்டா எல்லாமே முடிஞ்சு போச்சு, ஆக்சுவலா இவங்க பிளானே இது இல்ல, இப்படி பண்ணிட்டானேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்மால இழிச்சுக்கிட்டே அப்படியே கெத்தா நடந்து போவானா. மிச்சம் இருக்க 3 பேரும் பயத்துல நடுங்குவானுங்க. ஆஹா அடுத்து நம்ம தானான்னு. நம்ம ஆளுகெல்லாம் என்ன பண்ண போறான்னு அப்படியே லுக்கு விடுவாங்க. அந்த டைமுங்கும் போது அந்த சின்ன பசங்க எல்லாம் முள்ளு மண்டைங்கிட்ட போய் அம்மான் உங்களால முடியும், அந்த சீ பரேட் வந்துட்டு இருக்கான், அவனை விடாதீங்க அப்படி இப்படின்னு கத்தும் போது அவனுக்கு அவன் சின்ன வயசு ஞாபகம் தான் வரும். என்னன்னா ஒரு நாள் இவன் ஃப்ரெண்ட்ஸோட இவன் ஜாலியா விளையாண்டுட்டு இருக்கும் போது அலபாஸ்டாவோட ஒரு வாரியரை பார்த்திருப்பான். அவரை பார்க்கும்போது அவரை மாதிரியே ஒரு நாள் ஸ்ட்ராங் ஆகணும்னு ஆசை. ஆனா இப்ப வரைக்கும் அவனால எதுவும் பண்ண முடியாமா. இப்போ இந்த குழந்தைங்க எல்லாம் இவன் ஏதாச்சும் பண்ணுவான்னு எதிர்பார்க்கறாங்க. அந்த டைமும் பையன் இப்படியே இருந்தான்னா அப்ப அவனுக்கு ஏன் சொன்னதான் ஞாபகத்துக்கு வரும், எவ்வளவு நாளைக்கு தாண்டா இப்படியே இருப்பீங்கன்னு. அதே நேரம் இங்க லூஃபி அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே பொழந்துட்டு இருக்காண்டி வருவான். அவனுங்க எல்லாம் அப்படியே பயத்துல நடுங்கிட்டு இருப்பானுங்க. அந்த டைம் சொத்துன்னு ஒரு சவுண்ட் கேட்கும். ஆனா அவனுக்கு மேல அடிவில்ல.
என்னடானா அந்த முள்ளு மண்டையன் லூஃபியோட கையை புடிச்சிட்டான். எல்லாத்துக்குமே ஆச்சரியம், நம்ம தலைவரா இவ்வளவு தில்லா வந்து நிக்கிறாருன்னு. அதுக்கப்புறம் அவனே சொல்லிடுவான், நாங்க எல்லாரும் ஃபேக்கான ரெபல் சோல்ஜர்ஸ் தான், எங்க எல்லாத்துக்குமே சின்ன வயசுல நாங்க பார்த்த ஸ்ட்ராங்கான ஹீரோஸ் மாதிரி ஆகணும்னு தான் ஆசை. ஆனா எங்களால அது முடியல. எங்களோட ஆசை கனவு நிறைவேறாட்டியும் இங்க இருக்க குழந்தைகளோட கனவை நான் அழிக்க விட மாட்டேன் அப்படின்னு பயங்கரமா பேசுவான். ஆக்சுவலா அவனுக்கே தெரியும் நம்ம ஆளுகளை ஏத்து நின்னு அவனால ஜெயிக்க முடியாதுன்னு. பட் ஆனாலுமே அவன் சண்டை போடுவானாமா. அதை பாக்குற குழந்தைங்க ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உங்க எல்லாத்தையும் தோக்கடிப்பாங்க அப்படின்ட்டு அவன் வீரமா பேசினதை கேட்டு லூஃபியே ஒரு செகண்ட் மிரண்டுருவான். இப்ப என்னன்னா, இப்ப இவன் பயந்தவனா அந்த குழந்தைகளோட மனசை அதை அங்கேயே உடைச்சிரும். ஆனா ஹீரோவா இவன் செத்தான்னா அவன மாதிரியே ஹீரோவாகணும்னு வெறியோட இருப்பாங்கல்ல. இத சொல்லி லூஃபியோட மூஞ்சில ஒரே அடி, அப்படியே சிரிச்சுக்கிட்டே போய் விழுவான். அவனுங்க ஆளுகளும் மிரண்டுருவானுங்க, நம்ம ஆளுகளும் ஒரு செகண்ட் பார்த்து செம்மையா ஷாக் ஆயிருவாங்க. இப்படி இவன் அடிச்சதை பார்த்துட்டு அவனுங்க ஆளுகள்ல நானும் போய் சண்டை போடுறேன்ட்டு ஒருத்தன் போய் நிப்பான். இப்ப என்னன்னா அவனோட கனவு தான் இவனுக்கும் மாமா. சின்ன வயசுல இருந்தே இவங்களை ப்ரொடெக்ட் பண்றதே அவனுக்கு வேலை. அதனால இந்த டைம் நான் உன்னை ப்ரொடெக்ட் பண்றேன்னு சொல்லி சும்மா வெறி கொண்டு சஞ்சி உசோப்பா அட்டாக் பண்ணுவான். அவனுங்களும் எஸ்கேப் ஆயிருவானுங்க. ஆனா அவன் அழுதுகிட்டே தான் அட்டாக் பண்ணுவான், நானும் உன்ன மாதிரியே ஹீரோவாக போறேன்னு. இப்படி இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து வந்த உடனே மத்தவனுங்களும் சண்டை போட ரெடி ஆயிருவானுங்க. அதாவது இப்ப மைண்ட் எப்படி மாறிக்கிச்சுன்னா, தோத்தா மட்டும் என்ன ஆக போகுது, நாங்க தானே போறோம், பரவாயில்ல வீரமா செத்து போறோம், இனிமேட்டு நாங்க ஓட போறது இல்லைன்னு சண்டைக்கு கெத்தா வந்து நிப்பானுங்க. அந்த முள்ளு மண்டையனே ஆச்சரியப்படுவான், பரவாயில்லையே நம்ம ஆளுகளுக்குள்ள இவ்வளவு தைரியமான்னு. அவனுக்கு எப்படியாச்சும் மாற வைக்கணும்னு தான் நினைச்சு வந்தாங்க. ஆனா இவ்வளவு வேகமா மாறுவானுங்கன்னு விவியே எதிர்பார்க்கலையாமா. அவனுங்க மனசுக்குள்ளேயும் வெறின்னு ஒண்ணு இருந்திருக்கு. சரி ரைட்டு, இதுக்கு மேல அவனுங்க கூட சண்டை போட்டா தோக்கதான் செய்வாங்க, இவங்க பிளான் சக்சஸ் ஆயிருச்சுல்ல, அதனால நம்மளால எல்லாத்தையுமே பேக் அடிக்க சொல்லுவாளா. சார் ரைட்டுன்னு பேசிட்டு இருப்பானுங்க. ஆனா முள்ளு மண்டையா வர்ற மாதிரி இல்ல. நீ சீ பைரட்ஸோ இல்ல டெசர்ட் பைரட்டோ எனக்கு அதை பத்தி கவலை இல்ல, எவனா இருந்தாலும் வாங்கடா ஒரு கை பாத்துறேன், நீங்க இந்த வில்லேஜுக்குள்ள போகணும்னா என் டெட் பாடியை தாண்டி தாண்டா உள்ளே போகணும் இப்படின்னு அவன் சொன்னவனே லூஃபி ஜாலியா விழுந்து விழுந்து சிரிச்சு, சூப்பர்ப்பா சூப்பர், இதான் உங்ககிட்ட எதிர்பார்த்தோம், இதுக்கப்புறம் எந்த கவலையும் இல்லாம நாங்க போய் கொக்கடையில காலி பண்ணுவோம் அப்படின்ட்டு மொத்த பிளானையும் போட்டு சொதப்பிட்டு இருப்பான். அட லூசு பையில கம்முன்னு சொல்லி அஞ்சவனை புடிச்சு இழுத்துட்டு ஓடுவானா. அப்படி ஓடும் போது ரபல் சோல்ஜர்ஸ் இருக்காங்க, அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அவங்க கிட்ட மோத வேண்டாம், எப்படியாச்சும் நம்ம தப்பிச்சிடணும், சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்னு சொல்லிட்டு ஓடுவாங்களா. பாவம் அவனுக்கே ஒண்ணும் புரியல, கன்ஃபியூஸ் ஆயிட்டான். என்ன நடக்குது இங்கே, நம்ம விரட்டி அவனுங்க ஓடிட்டானுங்கன்னு அப்படியே முழிப்பான். ஊர் மக்கள்லாம் காட்டுத்தனமா கத்துவாங்க, ரெபல் சோல்ஜர்ஸ் மாஸ் காட்டிட்டீங்க நீங்க சூப்பர் அப்படி இப்படின்னு. குழந்தைகளும் அவனுங்களை பார்த்து பயங்கரமா கத்தன உடனே அவனுக்கு செம ஹாப்பி. இப்ப அந்த வில்லேஜை இவனுக்கு கண்டிப்பா உசுர கொடுத்தாச்சும் ப்ரொடெக்ட் பண்ணுவானுங்கன்னு கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அப்புறம் என்ன, இனி நிம்மதியா கிளம்புவாங்கல்ல. குடு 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 குடுன்னு வேகமா ஓடுவாங்க. ஏன்னா நடந்தாலும் வேலைக்கே ஆகாதுன்னு. லூஃபி ஏசுக்கெல்லாம் செம ஹாப்பி. ஆனா விவி மட்டும் பயங்கரமா யோசிச்சுட்டு இருப்பான். என்னன்னா அவனுங்கள மாதிரி தானே அவளையும் சின்ன வயசுல இருந்தே எல்லாத்தையும் ப்ரொடெக்ட் பண்ணணும்னு சொல்லி சொல்லி வளர்த்தாங்க. சோ நம்மளும் ஏதாச்சும் பண்ணியாகணும்னு அவ சின்ன வயசு விஷயத்தெல்லாம் பயங்கரமா யோசிக்கிறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.